முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது இந்த ஆண்டு இரட்டிப்பு பலன் கிடைக்க போகுது?
கார்த்திகை
மாதம் முதல் நாளே ஏராளமான பக்தர்கள் சபரிமலைக்கு மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கி விடுவார்கள். சபரிமலை யாத்திரை, பழனி யாத்திரை என பக்தர்களை ஆன்மீக வழியில் ஈர்க்கும் மாதமாக கார்த்திகை மாதம் உள்ளது. இது தவிர கார்த்திகை தீபத் திருவிழா அன்று திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசிக்கவும், கார்த்திகை பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்து சிவனை வழிபடவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசித்தாலே மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் என்றாலே தீபத் திருவிழா சபரிமலை ஐயப்பன் கோவில்தான் நினைவிற்கு வரும். சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க துவங்கும் மாதம் கார்த்திகை மாதமாகும். இது வழிபாடு, கொண்டாட்டம், விழாக்கள் நடத்துவதற்கான மாதமாக கருதப்படுகிறது. அதனால் தான் அதிகமான விரதங்கள் வரும் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்களிலும் அதிகம் வருவது உண்டு. பூமியும் சரி வாழ்க்கையும் சரி வளம் பெற செய்யும் மாதம் கார்த்திகை மாதமாகும். கார்த்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை துவங்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் துவங்குவதே மிகவும் சிறப்புக்குரிய பக்திமயமான சூழலுடன் துவங்குகிறது. வழக்கமாக கார்த்திகை மாதத்தை ஐயப்ப சுவாமி மாதமே என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த ஆண்டு ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டுமின்றி சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கும் சிறப்புக்குரிய நாளாக அமைந்து உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை மாத சிறப்பு. கார்த்திகை மாதம் துவங்குவதற்கு முந்தைய தினமான நவம்பர் பதினைந்தாம் தேதி, அதாவது நாளைக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளான நவம்பர் பதினாறாம் தேதி முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் துவங்குகிறது. பௌர்ணமி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் பிறக்க உள்ளது. அதனால் இந்த ஆண்டு பக்தர்களுக்கு இரட்டிப்பு பலன் தருவதாக அமைந்து உள்ளது. அது மட்டுமின்றி கார்த்திகை முதல் நாளே பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில் வருவது மற்றொரு தனி சிறப்பாகும். கிருத்திகை, சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை சஷ்டி, ஏகாதசி, பிரதோஷம், மாத சிவராத்திரி, அமாவாசை என வரிசையாக விரத நாட்களுடனே இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் அமைந்து உள்ளது.
கார்த்திகை மாதத்தில் தான் கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் சிறப்பு வாய்ந்த உமா மகேஸ்வர விரதமும் கடைபிடிக்கப்பட உள்ளது. ஐயப்பனுக்குரிய கார்த்திகை மாதமும் முருகனுக்குரிய விரத நாளுடன் துவங்குவது இரட்டிப்பு சிறப்பு வாய்ந்ததாகும். கார்த்திகை மாதத்தில் தினமும் காலை மாலை வேளையில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுவது சிறப்பானதாகும். கார்த்திகை மாதத்தில் அதிகாலையில் புனித நீராடுவது அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலனை தரும். கார்த்திகை மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் பெருமாளை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதம் சிவன், முருகன், ஐயப்பன், பெருமாள், விநாயகர் என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். இதுதான் கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள். இவ்வளவு விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.